தோடுடைய செவியன்.
நாயன்மார்களின் வாழ்க்கை மற்றும் அவர்தம் சிவத்தொண்டுகளை அறியும் முன்பாக அவர்கள் யார் என்பதை ஓர் அறிமுகப்படலமாக அறியப்படுத்துவது அதிக வாசிப்பு வாய்த்திராத, ஆனால் ஆன்மீகம் மற்றும் பக்தியின் பால் ஆர்வம் கொண்டுள்ள ஆர்வலர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதால் நாயன்மார்களை பற்றி சுருக்கமாகவும் எளிமையாகவும் இங்கு எடுத்து எம்ப கடமைப்பட்டுள்ளோம். நாயன்மார் என்போர் கிபி நான்கு நானூறு முதல் ஆயிரம் ஆண்டு காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் வாழ்ந்திருந்த சிறந்த சிவனடியார்கள். சுந்தரமூர்த்தி நாயன்மார் திருத்தொண்ட தொகையில் நாயன்மார்களை பற்றி கூறியுள்ளார். அதன் பின் சேக்கிழார் திருத்தொண்டர் தொகையில் கூறப்பட்ட அறுபத்தி இரண்டு பேருடன் சுந்தரமூர்த்தி நாயன்மாரையும் இணைத்து அறுபத்தி மூவரின் வரலாற்றை திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்தில் குறிப்பிட்டுள்ளார். நாயன்மாரை அறிமுகம் செய்து வைத்தவர் சுந்தரமூர்த்தி நாயனார். அவர் பாடிய நாயன்மார் அறுபது பேர், அறுபத்தி மூன்று பேர் அல்ல. சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானை அடியெடுத்து கொடுக்க பாடிய நாயன்மார் அறுபது பேர்தான். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பின் நூறு ஆண்டுகள் கழித்து நம்பியாண்டார் நம்பி அடிகள் சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய அறுபது நாயன்மார்களை கொஞ்சம் விரிவாக பாடுகின்றார். அப்போது அறுபது நாயன்மாரை பாடி அந்த அறுபது நாயன்மாரை பாடி கொடுத்த சுந்தரர், அவரை பெற்றுக் கொடுத்த அப்பா சடையனார், அம்மா இசைஞானியார் ஆகியோரை சேர்த்து அறுபத்தி மூன்றாக ஆக்கினார். நாயன்மார்களில் சிலரே சமய நூல்களில் புலமையுடையவர்கள், மற்றவர்கள் மிக சிறந்த பக்தர்கள் மட்டுமே. பலரும் பல்வேறு தொழில்கள் செய்து உயிர் வாழ்ந்தவர்கள். இறையருள் பெற பக்தி மட்டுமே போதுமானது என்பதும் எல்லோரும் இறைவன் திருவடிகளை அடையலாம் என்பதுமே இவர்கள் வாழ்க்கை தரும் பாடமாக உள்ளது. பெண்கள் வீட்டோடு இருந்த அக்காலகட்டத்தில் காரைக்கால் அம்மையார், மங்கையர்க்கரசி, இசைஞானியார் மற்றும் திலகவதியார், சந்தனதாதியார், கமலவதியார் ஆகியோர் சிவபூஜையை பிரதானமாக கொண்டு சிவனடியார்களுக்கு தொண்டுகள் பல செய்து முக்தி அடைந்தது வியக்கத்தக்க ஒன்று. இப்போது அவர்களது மிக உயரிய பெரிய வரலாற்றை ஓரிரு வரிகளில் காண்போம். திருநீலகண்ட நாயனார் கூடா நட்பின் விளைவால் மனைவியை இளம் வயது முதல் தீண்டக்கூடாது, முதுமை காலத்தில் மனைவியாருடன் கோல் பிடித்து குளத்தில் மூழ்கி சிவபெருமான் அருளால் இளமை பெற்றார். இயற்பகை நாயனார் சிவனடியாராக வந்து சிவனிடம் தன்னுடைய மனைவியை முழு நம்பிக்கையுடன் அனுப்பியவர். இளையான்குடி மாற நாயனார் நடு இரவில் சிவனடியார் வேடத்தில் வந்த சிவபிரானுக்காக நெல் அறுத்தவர். தன்னுடைய வீட்டு கூரையையும் விறகாக ஆக்கி சிவனடியாருக்கு உணவு தந்தவர். மெய்ப்பொருளார் தன்னுடைய பகைவன் பொலி சிவவேடம் பூண்டு தன்னை கொன்றான். இருப்பினும் சாகும் தருவாயிலும் சிவவேடத்திற்கு மரியாதை தந்து பகைவனின் உயிரை காப்பாற்றியவர். விரல் மிண்டர் சிவபக்தர்களை வணங்காத காரணத்தினால் சுந்தரநாயனாரை கடிந்து ஏசியவர். திருத்தொண்ட தொகைப்பாட காரணமாக விளங்கியவர். அமர்நீதியார் சிவனடியராக வந்த சிவனின் கோவணம் தொலைந்து போக ஈடாக தன்னுடைய சொத்தையும் குடும்பத்தையும் ஈடாக தந்தவர்.
எரிபத்தர் சிவபக்தரின் பூஜைக்காக பூவை எறிந்த மன்னனின் யானையை கொன்றவர். பின் தவறு செய்வதாக எண்ணி மன்னன் சிவபக்தன் என்று உணர்ந்தவுடன் தன் கழுத்தை வெட்ட துணிந்தவர். ஏனாதிநாதர் கொல்ல வந்த பகைவனின் நெற்றியில் திருநீறு இருந்ததை அறிந்து பகைவனை கொல்லாமல் தான் உயிர் இழந்தவர். கண்ணப்பர் பக்தியில் சிவனுக்காக இரு கண்களையும் தோண்டி எடுத்தவர். அன்பு பெருக்கால் மாமிசத்தையும் இறைவருக்காக படைத்தவர். குங்குவிய கலையர் சாய்ந்த லிங்கத்தை தான் கழுத்தில் கயிறு கட்டி இழுத்தவர். வறுமையில் வாடினாலும் மனைவி கொடுத்த தாலியை விற்று உணவு வாங்காமல் சிவபூஜைக்காக தூபம் ஏற்றியவர். மான கஞ்சாரர் தன் மகளுக்கு கல்யாணம் என்றாலும் சிவனடியார் கேட்க மகளின் அழகிய கூந்தலை வெட்டியவர். அரிவாட்டாயர் சிவபூஜைக்குரிய பொருட்கள் கீழே விழுந்ததால் மாறாக தன்னுடைய கழுத்தை வெட்ட துணிந்தவர். ஆனாயர் புல்லாங்குழல் ஓசையில் சிவபக்தியை வெளிப்படுத்தியவர். மூர்த்தி நாயனார் சந்தன கட்டைகளை கிடைக்காது தன்னுடைய முழங்கையை கல்லில் தேய்த்தவர். நாடாளும் பொறுப்பு வந்தாலும் திருநீறு, உருத்திராக்கம், சடைமுடியை தன்னுடைய சின்னமாக கொண்டவர். முருகநாயனார் வழிபாட்டுக்குரிய காலத்திற்கு ஏற்ப எம்பெருமானுக்கு பூமாலையாம் பாமாலையை பாட்டினால் சாத்தி அர்ச்சனை புரிவார். இடைவிடாமல் இறைவனுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதிக்கொண்டே இருப்பவர். உருத்திர பசுபதி கழுத்தளவு நீரில் பகல் இரவு பாராமல் ருத்ரம் ஓதியவர். திருநாளை போவார். தாழ்ந்த குலம் என்பதால் கோயிலில் நுழையாமல் வெளிநின்று சிவனை வணங்குவார். தன் தரிசனத்தை மறைத்த நந்தியை நகர செய்தவர். சிதம்பரம் திருத்தலம் போக வெகு ஆவல் கொண்டவர். திருக்குறிப்பு தொண்டர். சிவபெருமான் வேடமிட்ட சிவனின் அழுக்கு துணியை துவைத்தவர். ஆனால் குறித்த நேரத்தில் தன் பணியை செய்ய இயலாததால் தன் தலையை கல்லில் மோதியவர். சண்டேஸ்வர நாயனார் சிவலிங்கத்திற்கு பாலபிஷேகம் செய்தவர். பார்க்குடத்தை காலால் உடைத்து தந்தையின் காலை வெட்டியவர். திருநாவுக்கரசர் சுவாமிகள் தேவாரம் பாடி உழவார பணியில் ஈடுபட்டு சிவனருளை சிறப்பித்தவர். பற்பல அற்புதங்கள் மூலம் சிவனருளை கண்முன் காட்டியவர். குலசிறையார் பாண்டிய நாட்டின் அமைச்சராக இருந்து சைவத்தை காத்தவர். பெருமிழலை குறும்பர் சிவனடியாருக்கு வேண்டியது அளித்து உதவி புரிபவர். சுந்தரருடன் கைலை சென்றவர். காரைக்கால் அம்மையார் இறைவனின் அருளால் கணவருக்காக மாம்பழம் வரவழைத்தார். பின் இறைவனே துடிக்க பேய் வடிவம் எடுத்தவர். சிவபெருமானால் அம்மையே என்று அன்புடன் அழைக்கப்பெற்றவர். அறுபத்தி மூவருள் அமரும் பாக்கியம் பெற்ற ஒரே அம்மையார் அப்பூதி அடிகள். திருநாவுக்கரசரின் பெயரில் பற்பல தொண்டுகள் புரிந்தவர். தன் மகன் பாம்பால் கடியுண்ட போதிலும் திருநாவுக்கரசரின் உணவு உபசரிப்பு பாதிக்கப்பட்டுவிடக்கூடாது என்ற அச்சத்தால் இறந்த மகனை மறைத்து வைத்தவர். பின் இறந்த மகனை சிவனருளால் உயிர் பெற செய்தவர்.
திருநீலநக்கர் திரு சாத்தமங்கை அவயந்தி ஆலயத்தில் சிவலிங்கத்தின் மீது உள்ள சிலந்தியை ஊதிய மனைவியை கடிந்து ஏசியவர். ஈசன் கனவில் காட்சியளித்து அருள் புரிந்தார். நமிநந்தி அடிகள் ஈசன் அருளால் தண்ணீரால் விளக்கேற்றி அற்புதம் நிகழ்த்தியவர். திருஞான சம்பந்தர் ஞான குழந்தை பல அற்புதங்கள் செய்தவர். பார்வதி அம்மையிடம் ஞானப்பால் உண்ட பேறு பெற்றவர். அப்பர் பெருமானால் மிகவும் போற்றப்பட்டவர். சமணர்களை வென்று சைவம் தழைக்க செய்தவர். ஏயர்கோன் கலிக்காமர் இறைவனை தூதுவராய் அனுப்பிய சுந்தர நாயனாரிடம் கடிந்து பேசியதால் சூளை நோய் பெற்றார். பின் சிவன் அருளால் நோய் நீக்கப்பட்டது. திருமூலர் திருமந்திரம் பாடியவர். நந்தி எம்பெருமானின் மாணக்கர். சித்தர்விடம் தீண்டி மூலன் என்பவர் இறந்தார். அதனால் பசுக்கள் துயரம் கொண்டன. பசுவின் துயரம் தீர்க்க மூலன் உடலில் புகுந்து பசுக்களை காத்தார். தண்டியடிகள் கண் குருடாக இருந்தாலும் சமுதாயம் நோக்கம் கொண்டு குளம் தோண்டியவர். சமணர்களை சவால் விட சிவ அருளால் கண் பார்வை மீண்டும் பெற்றவர். சமணர்கள் பார்வை இழந்தனர். மூர்க்கர் சூதாடி வரும் வருமானத்தில் சிவபூஜை நடத்தியவர். சிவனடியாருக்கு வேண்டிய தேவைகள் செய்தார். சோமாசி மாறர் நிறைய யாகம் நடத்தி சிவபூஜை செய்தவர். லோகம் சுபிட்சம் பெற பல சிவயாகம் நடத்தி ஈசனை மகிழ்வித்தார். சுந்தரரின் நண்பர். சாக்கியர் அன்பால் சிவலிங்கத்தின் மீது கல்லெறிந்து வழிபட்டவர். இவர் சிவபக்தியால் எறிந்த கல் அனைத்தும் மலர்களாக மாறின. சிறப்புலி சிவனடியார்கள் பேரன்புடையவர், வேண்டுவதை அளிக்கும் வள்ளல். சிவபூஜையை தவறாமல் செய்தவர். சிறு தொண்டர் பைரவ அடியராய் வந்த சிவனுக்காக தன் மகனையே வெட்டி கறி சமைக்க துணிந்தவர். சேரமான் பெருமாள் சுந்தரரின் நண்பர். சிவபூஜையை தவறாமல் செய்தவர். சிவனடியாரை சிவனாக பாவித்து உபசரித்தார். கணநாதர் சிவபூஜையை அதிக பக்தியுடன் செய்வார். திருஞான சம்பந்த மூர்த்தியுடன் நட்பு கொண்டு சிவாலயம் பல சென்று வழிபடும் பேரும் பெற்றார். கூற்றுவர் நாடாள முடிசூட விரும்பியவர். ஆனால் வாய்ப்பு கிடைக்காததால் தன் சிந்தையில் சிவனே முடிசூட்டி தந்ததாக எண்ணியவர். புகழ் சோழ நாயனார் எறிபத்தர் தவறு செய்த யானையை கொன்றுவித்தார் என்று அறிந்து சிவனை நினைத்து தன் உயிரை விட நினைத்த மன்னர் சிவனடியார் தலை கொய்திய காரணத்தால் யாகத்தில் உயிர் துறந்தார். நரசிங்க முனையரையர் சுந்தரமூர்த்தி நாயனாரை வளர்த்தவர். சிவாலயம் பல கட்டி சைவம் வளர்த்தார். மூர்த்தி வேடம் கொண்ட சிவனடியாரை கண்ட பல பதுங்கி செல்ல அவரை வணங்கி நீதியளித்தார். அதிபத்தர் வலையில் கிடைக்கும் முதல் மீனை சிவனை நினைத்து ஆற்றில் விடுபவர். அன்று ஒரு பொன் மீன் கிடைத்தாலும் சிவனுக்காக ஆற்றில் விட்டுவிட்டார். கலிக்கம்பர் முன்பு வேலைக்காரனாக இருந்தவன் சிவனடியராய் வந்திட உபசரிக்க மறுத்த மனைவியின் கையை வெட்டியவர். கலியர் வறுமையில் தன் மனைவியை விற்று விளக்கு ஏற்றினார். எண்ணெய் வாங்க காசில்லாத சமயத்தில் தன் இரத்தத்தால் விளக்கு ஏற்றியவர். சத்தி சிவனை பற்றி தவறாக பேசியவரின் நாக்கை அறுத்தவர். ஐயடிகள் காடவர்கோன் மன்னன் பதவியை விட்டு திருத்தல யாத்திரை மேற்கொண்டவர்.
கணம்புல்லர் விளக்கு ஏற்றுவதற்கு தடை ஏற்பட்டதால் தன் தலைமுடியை கொண்டு விளக்கு ஏற்றியவர். காரி காரிக்கோவை என்ற நூல் ஏற்றி வரும் வருமானத்தில் சிவாலயங்களை அமைத்தவர். நின்ற சீர் நெடுமாறனார். திருஞான சம்பந்தரால் தன்னுடைய நோயும் கூனும் நீக்கப்பெற்று சைவத்தை வளர்க்கும் அரசராய் வாழ்ந்தவர். வாயிலார் இறைவனை எப்போதும் நினைக்கக்கூடிய தமது மனக்கோயிலில் இருத்தினார். உணர்வு என்னும் தூய விளக்கேற்றினார். ஒப்பில்லா அறம்பெறும் இன்பம் என்னும் திருவமுதத்தால் வெளிப்பட்டு சிவபெருமானுடைய சேவடி நிழலை எய்தும் பேரின்ப வாழ்வு பெற்றார். முனையடுவார் அரசருக்காக போர் புரிந்து வரும் வருமானத்தில் சிவனடியார்கள் அனைவருக்கும் உணவளித்தார். கழற்சிங்க நாயனார் சிவபூஜைக்கு உரிய மலரை முகர்ந்த மனைவியின் கையை வெட்டியவர். இடங்கழி அரசனாயிருந்தாலும் தன்னுடைய நெல் களஞ்சியத்தை சிவபூஜைக்கு வாரி தந்தவர். செருத்துணை நாயனார் சிவபூஜைக்குரிய மலரை மோந்த கழற்சிங்க நாயனாரின் மனைவியின் மூக்கை வெட்டியவர். புகழ் துணை வறுமை வந்தாலும் கோயிலில் சிவபூஜையை தவறாமல் செய்தவர். பின் ஊரின் பஞ்சத்தை தீர்க்க பொருள் பெற்றார். கோட்புலி சிவபூஜைக்குரிய நெல்லை எடுத்து உறவினர்களின் நெல்லை அழித்தவர். பூசலார் பொருள் இல்லாததால் மனதில் கோயில் கட்டினார். மன்னன் கட்டிய கற்கோயிலை விட்டு இறைவன் முதலில் பூசலாரின் மனக்கோயிலுக்கு வருகை அளித்தார். மங்கையர்க்கரசி யார்ச்சை சைவத்தை பரப்பிய பாண்டிய மகாராணி, நின்ற சீர் நெடுமாறனின் மனைவி, அமைச்சர் குலச்சிறாரின் துணையுடன் ஞானசம்பந்தரை மதுரைக்கு அழைத்து சைவ மதம் தழைக்கும்படி செய்த அம்மையார். நேசர் சிவனடியாருக்கு உடையும் கோவணமும் அளித்தார். எப்பொழுதும் சிவனின் நாமத்தை நினைத்தவர். கோச்செங்கட் சோழர் முற்பிறவியில் சிலந்தியாய் சிவனை வழிபட்டு யானையால் இடர்பட்டு மன்னராக பிறந்தார். பின் மன்னராக நிறைய சிவாலயங்களை யானை நுழையா இயலா வண்ணம் கட்டினார். நீலகண்ட யாழ்ப்பாணர் ஞான சம்பந்தருடன் யாழ் இசையின் மூலம் சிவனை போற்றியவர். சடையனார் நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனாரின் தந்தை, இசைஞானியார். சுந்தரமூர்த்தி நாயனாரின் அன்னை. சுந்தரமூர்த்தி நாயனார் தேவாரம் பாடியவர், சிவபெருமானின் தோழர். ஈசன் நட்புக்காக இவரை தேடி வந்தார். திருத்தொண்ட தொகை பாடியருளியது பல அற்புதங்களை நிகழ்த்தினார். நாயன்மார்களுக்கு சிவாலயங்களின் சுற்றுப்பிரகாரத்தில் உள்ள சிலைகள் வைக்கப்பட்டிருக்கும். சிறிய சிவாலயங்களில் நால்வர் என்று அழைக்கப்படும் அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தரின் உருவ சிலைகளாவது கண்டிப்பாக இருக்கும். இந்த நால்வரும் சைவ சமய குரவர் என்று அழைக்கப்படுகின்றனர். பனிரெண்டு திருமுறைகளின் தொகுதியில் நாயன்மார்களின் பாடல்கள் தொகுக்கப்பட்டுள்ளன. முதல் மூன்று திருமுறைகள் திருஞான சம்பந்தராலும், அடுத்த மூன்று திருமுறைகள் திருநாவுக்கரசராலும், ஏழாம் திருமுறை சுந்தரராலும் ஆக்கப்பட்டு பண்ணோடு அமைந்த இசைப்பாடலாகும். நாயன்மார்கள் பிறந்த தலங்கள் நாயன்மார் அவதார தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவற்றில் ஐம்பத்தி எட்டு தலங்கள் தமிழகத்தில் உள்ளது. மற்றவை பாண்டிச்சேரி, காரைக்கால், ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் ஒன்று என்ற விகிதத்தில் கேரளா மாநிலத்தில் தலங்களும் உள்ளது. நாயன்மார்கள் செய்த தொண்டின் காரணமாக அவர்கள் மூன்று விதமான முக்தி அடைந்ததாக சொல்லப்படுகிறது. குருவருளால் முக்தி பெற்றவர்கள் பதினோருவரும், சிவலிங்கத்தால் முக்தி பெற்றவர்கள் முப்பத்தி ஒருவரும், அடியாரை வழிபட்டமையால் முக்தி பெற்றவர்கள் இருபத்தி ஒருவரும் ஆவர். இவையெல்லாம் நாயன்மார்கள் பற்றிய பொதுவான தகவல்களாகும். இனிவரும் பதிவுகளில் ஒவ்வொரு நாயன்மார்களை பற்றியும் அவர் தம் வாழ்க்கை தொண்டுகள் பற்றியும் விரிவாக பார்க்கலாம். இந்த பதிவுகளின் இணைப்புகள் இங்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலும் தரப்பட்டுள்ளன. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
தோளுடைய செவியம்.
கணபதி.